நீதியமைச்சர் அண்மையிலே அந்த கருத்தை வெளியிட்டிருக்கிறார் இது ஒரு மிக மோசமான ஒரு முழு பூசணிக்காயை சோற்று சோற்றதே புதைக்கின்ற ஒரு மோசடியான ஒரு செயல் இதை நான் வன்மையாக கண்டிக்கின்றேன் பல நாட்களாக அல்ல பல ஆண்டுகளாக நான் யூ அன்பு சொன்னங்களுக்கு அன்பான வணக்கம் எல்லாரும் நல்ல சந்தோஷமா இருப்பீங்கள் சு சுகத்தோடு இருப்பீங்கன்னு சொல்லி நினைத்துக்கொண்டு இன்றைய தினம் நாங்கள் வந்து செய்திகளை தான் உங்களுடைய சேர்க்க சேர்க்கப்பறோம் செய்தியோட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கருத்து அதாவது வந்து என்னன்னு சொன்னா இந்த அண்மையில எங்களுடைய நிதி அமைச்சர் வந்து இலங்கையில அரசியல் கைதிகள் என்று யாரும் இல்லை என்று சொல்லி ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்கார் அதற்கு ஒரு கருத்தை தான் தெரிவிச்சிருக்கார் இந்த எங்களுடைய சட்டவாளரும் முன்னாள் மேஜருமான மணிவண்ணனும் அதே நேரம் இன்னொருவர் அவர் யாருன்னு பாத்தீங்கன்னு சொன்னா சீனானா ஜோதிலிங்கம் அவர்களும் தான் ஒரு கருத்தை வெளியிட்டு இருக்கணும் அது சம்பந்தமான வீடியோ தான் இன்றைக்கு உங்களுக்கு நான் கொண்டு சேர்க்க போறேன் அனந்தியூவுக்கு நீங்கள் யாராவது புதுசா இருந்தா அனந்த் பியூவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே வாங்க வீடியோக்குள்ள போகலாம் ஓகே முதல்ல வந்து இன்றைய தினம் யாழ்ப்பாணத்துல தேசிய பொங்கல் நிகழ்வு தேசிய மக்கள் சக்தியினுடைய ஏற்பாட்டில் தெல்லிப்பள்ளையில் மிகவும் ஒரு கோலாகலமாக இடம்பெற்றிருக்குது அதில் அதுல வந்து தேசிய மக்கள் சக்தியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஜால் மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்கள் தான் அந்த பொங்கல் நிகழ்வுல கலந்து சிறப்பிச்சிருக்கணும் உண்மையிலேயே அந்த புகைப்படங்களை பார்க்க உண்மையில ஒரு மிகவும் ஒரு சந்தோஷமா இருக்கு தெல்லிப்பள்ள துக்கியம்மன் கோயில்ல வந்து இடம்பெற்ற தேசிய பொங்கல் விழா இன்றைக்கு அதாவது வந்து தெல்லிப்பட துட்கேம்மன் கோயில்ல தேசிய பொங்கல் விழா வந்து மிகவும் விமர்சையாக கொண்டாடப்பட்டிருக்கு இதுல வந்து பௌத்த சாசன மற்றும் மத விவகார அமைச்சர் சுனில் செனவி மற்றும் பிரதி அமைச்சர் கமஹதர திசாநாயக் அவர்கள் உட்பட பெருந்தோட்டம் மற்றும் சமூக கட்டமைப்பு பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் அதே போல விவகார அமைச்சர் சரோஜா போல் ராஜ் மற்றும் கடல் தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் மற்றும் எங்களுடைய ஜால் மாவட்டத்தை பிரதிநிதிப்படுத்துகின்ற மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் இளங்குமரன் மற்றும் ரஜீவன் மற்றும் ஒரு வைத்தியர் ஆக மூன்று பேரும் அதோடு சேர்ந்து இந்த அமைச்சர்களும் இந்த தேசிய பொங்கல் விழாவில பங்கு பெற்றி அஹ் இந்த ஒரு தேசிய பொங்கல் விழாவை கொண்டாடி இருக்கணும் அதே நேரத்துல இந்த ஜாழ்ப்பாணத்துல கட்டப்பட்டிருந்த கலாச்சார மண்டபத்துக்கும் பேரும் மாற்றி வைக்கப்பட்டிருக்குது அதாவது வந்து திரு கலாச்சார மண்டபம் சொல்லி பேர் கூட மாற்றப்பட்டு வைத்திருக்குது Uh yeah. இப்போ அடுத்து நான் உங்களுக்கு சொல்ல போற விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அண்மையில எங்களுடைய நிதி அமைச்சர் வந்து ஒரு கருத்தை வந்து மக்களுக்கு இருந்தவர் அது என்ன கருத்துன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில வந்து அரசியல் கைதிகள் என்று சொல்லி யாருமே இல்லை அரசியல் கைதிகள் வந்து விடுதலை ஆகணும்னு சொல்லி இந்த கையெழுத்து வேட்டைகள் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துல முன்னெடுக்கப்பட்டவ அரசியல் கைதிகளை விடணும்னு சொல்லி ஆனா அவர் வந்து அப்படி இல்லை ஒரு தரும் பயங்கரவாத தான் கைது செய்யப்பட்டவர்கள் இருக்கிறார்கள் சொல்லி ஒரு கருத்தை வெளியிட்டிருந்தவர் அதுக்கு ஒரு பதில் கருத்தான் அரசியல் ஆய்வாளரும் சட்டத்திரணியுமான சமூக விஞ்ஞான ஆய்வு மையத்தின் இயக்குநருமானிருக்கார் அவர் இன்றைக்கு தன்னுடைய அலுவலகத்தில் நடத்திய ஊடக சந்திப்பின் போது அவர் கண்டனத்தை வெளியிட்டிருக்கார் அவர் மேலும் தெரிவித்தது என்னன்னு சொன்னா அண்மையில இலங்கை நீதி அமைச்சர் இலங்கையில் அரசியல் கைதிகள் என்று எவரும் இல்லை என்றும் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டவர்களை உள்ளனர் என்றும் தெரிவித்திருந்தார் நீண்ட காலமாக சிறைகளில் உள்ளவர்கள் தமது சுயநலத்துக்காக போராடவில்லை என்றும் அவர்கள் தமது இனத்துக்காக போராடியவர்கள் என்றும் அவர்கள் பயங்கரவாதிகள் அல்லர் என்றும் அவர்கள் அரசியல் கைதிகள் என்றும் அவர் தெரிவித்தார் இதேவேளை இலங்கை தமிழரசு கட்சி என்பது தமிழ் மக்களுடைய ஒரு அரசியல் இயக்கமாகும் அதன் மத்திய குழுவில் இருப்பவர்கள் ஒரு நம்பிக்கை பொறுப்பாளர்கள் என்றும் அவர்கள் தவறு அழைக்கின்ற போது மக்கள் சிவில் சமூகங்கள் தலையிட வேண்டியது காலத்தின் கட்டாயம் என்றும் ஜோதலிங்கம் அவர்கள் ஒரு செய்திய வெளியிட்டிருக்கார் அதே நேரம் அந்த கருத்துக்கு எதிர்கருத்து அதாவது வந்து எங்களுடைய நிதி அமைச்சருடைய கருத்துக்கு எதிர்கருத்தால் முன்னாள் மேஜரும் சட்டவாளருமான மணிவண்ணன் அவர்களும் ஒரு கருத்தை மக்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கார் அது சம்பந்த இந்த அரசியல் என்றா யார் எண்ணத்துக்காக இவர் கைது செய்யப்பட்ட அது சம்பந்தமா ஏன் அவர்கள் விடுதலை செய்யப்பட வேண்டும் அது ஒரு தான் உங்களுக்கு வாங்க போவோம் வணக்கம் வணக்கம் சமீப காலமாக ஒரு வதந்திகள் ஊடகங்கள் ஊடாக ஓடிக்கொண்டிருக்கிறது அது என்ன மாதிரியான விடயம் என்று சொல்லிட்டு அரசியல் கைதிகள் விடயமாக இருந்தது நாங்கள் முதலும் ஒரு நேர்காணலே உங்களை கேட்டிருந்தோம் அரசியல் சம்பந்தமா அரசியல் கைதிகள் சம்பந்தமான விடுதலையை கேட்டிருந்தோம் அதற்கு நீங்கள் பதில் அளித்தீர்கள் ஆனால் தற்போது தற்போது அதிகாரத்தில் இருக்கிற ஆளுங்கட்சியாக இருக்கிற என்பிபி அரசாங்கத்தில் இருக்கிறவர்கள் கூறி வருகிறார்கள் அரசியல் கைதி என்று யாரும் இல்லை அவர்களை எல்லாரையும் விடுதலை செய்து விட்டார்கள் என்று ஒரு விவாதம் இப்போ போய் அதுக்கு உங்களுடைய கருத்துக்கள் என்ன நான் அந்த செய்தியை பார்த்த நீதியமைச்சர் அண்மையிலே அந்த கருத்தை வெளியிட்டிருக்கின்றார் இது ஒரு மிக மோசமான ஒரு முழு பூசணிக்காயை சோற்றிலே புதைக்கின்ற ஒரு மோசடியான ஒரு செயல் இதை நான் வன்மையாக கண்டிக்கின்றேன் பல நாட்களாக அல்ல பல ஆண்டுகளாக நாங்கள் இந்த அரசியல் கைதிகளுடைய விடுதலைக்காக போராடி கொண்டிருக்கின்ற ஒரு இனம் வடக்கு கிழக்கிலே இயங்கக்கூடிய தமிழ் தேசியம் சார்ந்த அனைத்து தரப்புகளும் இந்த அரசியல் கைதிகளுடைய விடுதலையை வேண்டி போராடிக் கொண்டிருக்கின்ற நிலையில் முன்னைய அரசாங்கங்களைப் போலவே தங்களுடைய அரசாங்கம் இருக்கிறது நாங்கள் முன்னைய அரசாங்கத்தைப் போலவே செயற்படுகின்றோம் என்பதை கோடிட்டு காட்டுகின்ற வகையிலே தான் இந்த நீதி நீதியமைச்சருடைய கருத்து அமைந்திருக்கிறது இதை நான் நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம் உண்மையிலே பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய தமிழ் இளைஞர்கள் எல்லோருமே அரசியல் கைதிகள் தான் அவர்கள் விடுதலை போராட்டத்திலே விடுதலை புலிகள் அமைப்பிலே இருந்து அரசாங்கத்துக்கு எதிராக போராடிய குற்றச்சாட்டிலே அவர்கள் கைது செய்யப்பட்டு சிலர் தண்டனை அனுபவிக்கிறார்கள் சிலர் சிறையிலே வாடிக்கொண்டிருக்கிறார்கள் எங்களை பொறுத்த மட்டிலே நீண்ட அரசியல் கைதிகளாக இதுவரை ஒன்பது பேர் இப்பொழுதும் சிறையில் இருக்கிறார்கள் சிலர் தண்டனை பெற்றிருக்கிறார்கள் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டிருக்கின்ற முன்னாள் போராளிகள் அவர்கள்தான் அரசியல் கைதிகள் அவ்வாறு யாரும் இல்லை என்று பூசணிக்காயை சோ சோற்றில் முத புதைக்கிறாரா இந்த நீதியமைச்சர் என்பதுதான் என்னுடைய கேள்வியாக இருக்கிறது அரசியல் கைதிகள் என்று யாருக்கும் லேபல் குத்துவதில்லை அது உண்மை யாருக்கும் லேபல் குத்துவதில்லை ஆனால் நாங்கள் யாரை அரசியல் கைதிகள் என்று சொல்கிறோம் என்பதை ஜேபிபி திட்டவட்டமாக திட்ட தெரிந்து வைத்துக்கொண்டு முன்னே அரசாங்கங்களைப் போலவே தாங்களும் அதே நிலைப்பாட்டை எடுப்பது என்பது பொருத்தமான ஒரு விடயம் அல்ல காரணம் நான் ஏன் அதை பொருத்தமற்ற விடயம் என்று சொல்லுகின்றேன் என்றால் இந்த ஜேவிபி ஆயுதம் ஏந்தி போராடிய ஒரு அமைப்பு இந்த ஜேவிபிக்கு எதிராகத்தான் இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை நாங்கள் பிரயோகிக்கிறோம் என்று பயங்கரவாத தடை சட்டம் கொண்டு வரப்பட்டது இந்த நிலையில் அதே ஜேவிபி அதே பயங்கரவாத தடை சட்டத்தின் கொடூரத்தை அனுபவித்த அதே ஜேவிபி இதுவரை பதவிக்கு வரும் வரை பயங்கரவாதத் திடச்சிட்டத்தை நீக்க வேண்டும் என்று குரல் எழுப்பி வந்த அனுரகுமார தல திசாநாயகர் தலைமையிலான இந்த ஜேவிபி அரசாங்கம் இப்பொழுது அரசியல் கைதிகள் இல்லை என்று சொல்வது நேர்முரணான நிலைப்பாட்டை எடுக்கிறது அது தங்களை தங்களுடைய பழைய நிலைப்பாடுகளை எடுக்கிறார்கள் என்ற சந்தேகத்தை தமிழ் மக்களுக்கு எடுத்து காட்டுகின்ற ஒரு செயற்பாடாக இருக்கிறது அவர்கள் ஒருவிடையத்தை மறந்துவிடக்கூடிய கூடாது வடபுலத்திலிருந்தும் அவர்களுக்கு ஐந்துக்கும் மேற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களை இந்த மக்கள் கொடுத்திருக்கிறார்கள் ஆகவே இந்த வாக்களித்த மக்களுடைய உறவுகள்தான் அரசியல் கைதிகளாக இருக்கிறார்கள் என்பதை இந்த ஜேவிபி என்று சொல்லப்படுகின்ற தற்பொழுது என்பிபியாக ஒரு மாறி இருக்கிறவர்கள் மறந்துவிடக்கூடாது என்பதையும் நான் இந்த சந்தர்ப்பத்திலே கோரிட்டு காட்டுகின்றேன் உடனடியாக இந்த அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும் என்பதோடு மட்டுமல்லாது இந்த அரசியல் கைதிகளை பயங்கரவாத தளச்சட்டத்தை வைத்திருக்கின்ற இந்த பயங்கரவாத சட்டமும் உடனடியாக நீக்கப்பட வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கையாக இருக்கிறது நீங்கள் குறிப்பிட்டது போலே எங்களுடைய மக்கள் முக்கியமாக நூற்றுக்கு எழுபத்தஞ்சு வீதமான மக்கள் தங்களுடைய உறவுகள் கட்டாயம் விடுதலை விடுதலை செய்யப்பட வேண்டும் தமிழர்களுக்கான தமிழர்களுக்காக இருந்து இருந்து வருகின்ற இந்த பயங்கரவாத சட்டம் முற்றுமுழுதாக நீக்கப்பட வேண்டும் என்று ஒரு ஒரே ஒரு நோக்கத்தோடு தான் இந்த என்பிபி அரசாங்கத்தை ஓட்டுகள் மூலம் இங்கே எழுப்பி வைத்தார்கள் அந்த வகையிலே இந்த கௌரவ ஜனாதிபதி அவர்கள் ஒரு நேர்காணலிலே அல்லது ஒரு ஊடகத்துக்கு வழங்கும் போது என்று நினைக்கிறேன் அந்த ஊடகத்திலே அவர் கூறியிருக்கின்றார் என்று சொன்னால் இப்போ பயங்கரவாத தடுப்புச் சட்டத்துக்கு கீழ் இருக்கிறவர்கள் அந்த தண்டனைக்கு பெறும் தண்டனையை விட கூடுதலாக அனுபவித்து விட்டார்கள் ஆனபடியால் நாங்கள் சித்திரை புத்தாண்டுக்கு பிறகு அவர்களை விடுதலை செய்வதாக நாங்கள் உத்தேசித்துள்ளோம் இதுக்காக நாங்கள் சட்ட அதிபர் திணைக்களத்தின் ஆலோசனையை கேட்டிருக்கிறோம் என்று இந்த ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கிறார்கள் இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்து முரண்பாடாக இருக்கிறது ஒருவர் அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய தேவையில்லை அரசியல் கைதிகள் இல்லை என்றார் ஒருவர் அரசியல் கைதிகள் நீண்ட காலமாக துன்பத்தை இந்த ஜேவிபி அரசாங்கம் தங்களுக்குள் முரண்பட்டு நிற்கிறதா அல்லது வேண்டுமென்றே மக்களை குழப்புகின்ற விதத்தில் சொல்லிக் கொண்டிருக்கிறார்களா என்பதுதான் இப்பொழுது தமிழ் மக்களுடைய ஐயமாக இருக்கிறது என்னை பொறுத்த மட்டும் ஒன்பது அரசியல் கைதிகள் நீண்டகாலமாக இருக்கிறார்கள் அதைவிட இருபத்தி ரெண்டு அரசியல் கைதிகள் மீளவும் விடுதலை போராட்டத்தை உயிர்ப்பிக்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே பயங்கர விடுதலை போராட்டத்தை மீள உயிர்ப்பு செய்கிறார்கள் என்று ஏற்கனவே அளிக்கப்பட்டு விடுதலை செய்யப்பட்டு சமூக வாழ்நிலையில் ஈடுபட்டு கொண்டிருந்த பல அரசியல் கைதிகள் மீளவும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் இது இவர்களுடைய எண்ணிக்கை இருபத்தி ரெண்டாக இருக்கிறது அவர்களுக்கு எதிராக எந்த குற்றச்சாட்டு பத்திரமும் இதுவரை பெருமளவிலே முன்வைக்கப்படவில்லை விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது அரவிந்தன் போன்ற முன்னாள் போராளிகள் இப்பொழுதும் உருவாக்கம் செய்ததாக அண்மையில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் ஆக இவர்களும் பயங்கரவாத சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு அரசியல் கைதிகள் தான் என்பது எங்களுடைய நிலைப்பாடு ஆகவே அனைவரும் விடுதலை செய்யப்பட வேண்டும் தங்களுக்குள் முரண்பாடாக கதைத்து கொண்டிருப்பதனூடாக சிங்கள மக்களையும் திருப்திப்படுத்துகிறோம் தமிழ் மக்களையும் திருப்திப்படுத்துகின்றோம் என்ற இரட்டை நிலைப்பாட்டை கேவிபி அரசாங்கம் எடுக்கக்கூடாது என்பது என்னுடைய கோரிக்கையாக இருக்கிறது அவர்களுடைய இரட்டை நிலைப்பாடு என்பதுன்னு ஒரு பக்கம் நாங்கள் தமிழ் மக்களையும் பண்ணுகின்றோம் ஒரு பக்கம் சிங்கள மக்களையும் நாங்கள் பயக்கவில்லை என்று காட்டுகின்ற ஒரு போலி நடவடிக்கையை தவிர இதனாலே பாதிக்கப்பட போது தமிழ் மக்கள் மட்டுமே என்பது என்னுடைய கருத்தாக இருக்குது இறுதியாக ஒரு கேள்வி இந்த தற்போதைய ஆட்சியில் இருக்கிற அரசாங்கத்தால் இந்த கிளீன் ஸ்ரீலங்கா என்ற ஒரு பிரதேசத்தின்படி அதன்படி ஏதோ நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருக்கிறார் அதன் இது இது இதனுடைய கருத்து எப்படியாக இருக்கும் இது காலப்போக்கில் சாத்தியமாகுமா இல்லை அவர்கள் கிளீன் ஸ்ரீலங்கா இதை சொல்லுகிறார்கள் என்பது எனக்கு தெரியாது ரோட்டை கூட்டுகிறார்கள் ஓட்டோவில் இருக்கிற தேவையற்ற அகற்றுகிறார்கள் இதுதான் கிளீன் ஸ்ரீலங்கா என்று அல்ல இதே இல்லை மக்கள் எதிர்பார்த்தது வீதி அழகாக இருக்க வேண்டும் என்பது விடயம் நானும் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டது கிளீன் ஜெஃப்னாவுக்கு கிளீன் ஜெஃப்னா சிட்டியை உருவாக்க வேண்டும் என்று நான் முயன்றபோது என்னை பயங்கரவாதியாக கைது செய்திருந்தார்கள் இதே பயங்கரவாத தடை சட்டத்தின் கைது செய்திருந்தார்கள் ஆகவே நகரம் நாடு அழகாக இருக்க வேண்டும் அது பிரச்சனை கிடையாது ஆனால் தூய்மைப்படுத்தப்பட வேண்டிய விடயங்கள் ஏராளமாக இருக்கின்றன இந்த நாட்டை குட்டிச்சுவராக்கிய அரசியல்வாதிகள் இந்த நாட்டை இனவாதத்துக்குள் கொண்டு சென்றவர்களிடமிருந்து இந்த நாடு கிளீனாக வேண்டும் இந்த இனவாதிகள் இந்த நாட்டிலிருந்து அகற்றப்பட வேண்டும் இனவாதம் இந்த நாட்டிலிருந்து அகற்றப்பட வேண்டும் எல்லா மக்களுக்கும் சம உரிமை கிடைக்க வேண்டும் தமிழ் மக்கள் தங்களுடைய சமத்துவ உரிமையை பெற வேண்டும் இதுதான் கிளீன் சொல்லுலங்கா எங்களை பொறுத்த கிளீன் சொல்லங்கா என்பது இங்கே இருக்கக்கூடிய அசுத்தங்கள் மனநிலையில் கூட அந்த அசுத்தங்கள் இருக்கக்கூடாது பயங்கரவாதிகள் என்று பயங்கரவாத தடை சட்டம் இருக்கக்கூடாது அல்லது இனவாதத்தை தூண்டுகிறவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் கடந்த காலங்களில் மோசடியாக நாட்டை குட்டிச்சுவராக்கிய கொரப்டட் அரசியல்வாதிகள் ஊழல் அரசியல்வாதிகள் இந்த நாட்டிலிருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டும் இதுதான் மக்கள் எதிர்பார்த்த கிளீன்ஸ் இல்லைங்க ஆட்டோவில் இருக்கிற ஸ்டிக்கரை கலட்டுவதோ அல்லது ரோட்டில் இருக்கிற புல்லை புடுங்குவதோ அல்ல மக்கள் எதிர்பார்த்த க்ளீன் சொல்லுங்கள் அதை உள்ளூராட்சி மன்றங்கள் செய்யும் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு போதுமான அதிகாரங்களை நீங்கள் கொடுங்கள் என்னை போன்று உள்ளூராட்சி மன்றங்களை அந்த நகரங்களை தூய்மைப்படுத்துபவர்களை பயங்கரவாதத்தை அடைத்திட்டத்தில் கைது செய்கின்ற கேவலமான நடவடிக்கையை இந்த அரசாங்கம் செய்யாமல் விட்டாலே உள்ளூராட்சி மன்றங்களுக்கு மக்கள் பிரதிநிதிகளை அனுப்பி வைக்கிறதுக்கான தேர்தலை உடனடியாக நடத்தினாலே நாடு கிளீன் ஆனால் மக்கள் உங்களுக்கு வாக்களித்தது எந்த கிளீன் என்பதில் நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கையாக இருக்கிறது ஓகே நன்றி இவ்வளவு நேரம் எங்கள் உங்களுடைய பிஸியான உங்களோட இந்த இணைந்தமைக்கு நன்றிகள் நன்றி ஓகே இன்றைய தினம் நான் உங்களுக்கு கொண்டு வந்த செய்திகள் இவ்வளவு தான் ஸோ அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் உங்கள் அனன் வியூ நன்றி மக்களே